பொங்கி பொங்கி எழ வேண்டும்
ஜீவ தண்ணீரே, ஊறி ஊறி பெருகிடணும் ஊற்று தண்ணீரே. பொங்கி பொங்கி எழ வேண்டும் ஜீவ தண்ணீரே, ஊறி ஊறி பெருகிடணும் ஊற்று தண்ணீரே. ஜீவன் தரும் நதியே தேவாவியே, ஜீவன் தரும் நதியே தேவாவியே. பொங்கி பொங்கி எழ வேண்டும் ஜீவ தண்ணீரே, ஊறி ஊறி பெருகிடணும் ஊற்று தண்ணீரே.
ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உம்மை துதிக்கிறோம், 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 உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்திரப்படுத்துகிறோம், உம்மை நமஸ்காரம் பண்ணுகிறோம் தேவனே.
இயேசுவே, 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 பரிசுத்த, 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 தூயவர், தூயவர். வல்லமையின் ஆவியானவர், வல்லமையாய், வல்லமையாய் இறங்கி வாருங்கள். வல்லமை பெற்ற பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் மாற்றி போடுங்க.
இயேசு மகாராஜாவே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Thank you my Lord, thank you my Jesus.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவே, இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
நன்றி ராஜா, இயேசு ராஜா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
உம்மையே போற்றுகிறோம், உம்மையே புகழுகிறோம், உம்மையே வாழ்த்துகிறோம், உம்மையே வணங்குகிறோம். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் உயிருள்ள தேவன், மெய்யான தேவன், ஜீவனுள்ள தேவன், எங்கள் மத்தியிலே வாசமாய் இருப்பவரே உம்மை
இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம். அன்புள்ள ராஜாவே நன்றி, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. சுகம்
ஆவியானவரே
துதிக்கிறோம்.
தருபவரே, பெலன் தருபவரே,
இறங்குங்க, அபிஷேகிங்க,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
உன்னதரே,
ஊற்றுங்க,
ஹல்லேலூயா.
பரிசுத்தரே,
ஸ்தோத்திரம்,
வல்லமையால
வல்லவரே,
ஸ்தோத்திரம்.
நிரப்புங்க.
நல்லவரே
நன்றி இயேசுவே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நேற்றும் இன்றும் என்றும் மாறிடாமல் இருக்கின்ற சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட இறை பிரசன்னத்தின் நேரத்துல உம்முடைய பாதத்தை நாடி வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிங்கப்பா. இறை வார்த்தையை கேட்க உள்ள ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து அந்த இறை வார்த்தை அவர்களுடைய உள்ளத்துல விழுந்து நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பொழியும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அடிமையை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும் இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக வாழ்வு தருவது இறைவார்த்தை என்கிற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
ஹல்லேலூயா.
Hallelujah.
பிரியமானவர்களே, ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு சராசரியாக மூவாயிரத்தி எழுநூறு வார்த்தைகளை பேசுறதாட்டு ஆராய்ச்சி கூறுது. இதில் ஆண்களை விட பெண்களை அதிகம் பேசுகிறார்களாம். பிரியமானவர்களே, இதுல எத்தனை வார்த்தைகள் நல்ல வார்த்தைகள்? உங்கள் வாயின் வார்த்தை பிறருடைய ஆன்ம உணவை ஆற்றுவதாகவும் அருள் வளர்ச்சிக்கு ஏற்ற நல்ல வார்த்தைகளாகவும் இருக்குதா? இல்லனா இவன் செஞ்ச வேலைக்கு இவனுக்கு இன்னும் வேண்டும், இதுக்கு அதிகமாகவும் வேண்டும் சொல்லி பிறர் உள்ளத்தை உடைப்பதாக இருக்குதா? பிரியமானவர்களே, உங்க வார்த்தை எப்படிப்பட்டதுங்கிறத அலசி பாருங்க. பிறர் புண்படும் வகையில உங்க வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. அருள் வளர்ச்சிக்கு ஏற்ற நல்ல வார்த்தைகளையே பேசுங்க. நீங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் வல்லமை உண்டுங்கிறத திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, உங்கள் வாயின் வார்த்தை பிறருக்கு வாழ்வளிப்பதாக இருக்குதா அல்லது பிறர் வாழ்வை எடுக்கக்கூடியதாக இருக்குதா? சிந்தித்து பாருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
திருவெளிபாடு பத்தொன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் கடவுளின் வாக்கு என்பது அவர் பெயர் என்று வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, இறைவார்த்தை என்பது இயேசு கிறிஸ்துவையே குறிக்குதுங்கிறத திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்க. ஆகவேதான் யோவான் ஒன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்துல வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று வாசிக்கிறோம். மனுகுலம் முழுவதுமே பாவத்துல மூழ்கி கிடப்பதை கண்ட கடவுள் மனுகுலத்தை பாவத்திலிருந்து மீட்பதற்காக மனிதராக பிறந்து பாவத்தை தவிர மற்ற எல்லாவற்றிலும் நம்மை போல வாழ்ந்தார். சிலுவையிலே ஏராளம் பாடுகள் பட்டு ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
திருவெளிபாடு ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
வாழ்பவரும் நானே, இறந்தேன், ஆயினும் இதோ என்றென்றும் வாழ்கிறேன். சாவின் மீதும் பாதாளத்தின் மீதும் எனக்கு அதிகாரம் உண்டு.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறந்தார், ஆயினும் அவர் என்றென்றும் வாழ்கிறார். எதற்காக அவர் என்றென்றும் வாழ்கிறார்னு நினைக்கிறீங்களா? மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசித்து பாருங்க. உலக முடிவு வரை என்னாலும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்கிறார் நம் ஆண்டவர். நம்மளை பாதுகாத்து பராமரிச்சு பரலோகம் கொண்டு போய் சேர்ப்பதற்காகவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்றென்றுமாக வாழ்கிறார். வார்த்தையின் தெய்வம் அவருடைய வார்த்தையாலே உங்களை கனப்படுத்த பலப்படுத்த என்றென்றுமாக வாழ்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
எபிரேயர் நான்காவது அதிகாரம் பதினிரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது. எலும்பு மூட்டையும் மச்சையையும் அவ்வாறே ஊடுருவுகிறது. உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை பிறருக்கு உயிரை வழங்கக்கூடியது. எந்த ஒரு கட்டுக்களிலிருந்தும் விடுதலை கொடுக்க ஆற்றல் வாய்ந்தது. ஆகவே கடவுளுடைய வார்த்தை சேர்ந்து சொல்லுங்க, கடவுளுடைய வார்த்தை
கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது,
உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இருபுறமும் வெட்டக்கூடிய
இருபுறமும் வெட்டக்கூடிய
எந்த வாளினும் கூர்மையானது,
எந்த வாளினும் கூர்மையானது.
ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கட்டுக்களிலிருந்து விடுதலை கொடுக்க வல்லது கடவுளுடைய வார்த்தை. எல்லாமே முடிஞ்சதுன்னு சொல்லி மருத்துவர்களால கைவிடப்பட்டு நோயின் தாக்கத்தால வருந்துகிறவங்களை ஒரு வார்த்தையால உயிர்ப்பிக்க வல்லது கடவுளுடைய வார்த்தை. ஆகவேதான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணும் மண்ணும் ஒளிஞ்சு போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒளியவே மாட்டாது என்று மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் கூறுகின்றார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
தொடக்க நூல் ஒன்றாவது அதிகாரத்தை வாசித்து பாருங்க. நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு இந்த உலகத்தை படைக்கிறாருங்கிறத பத்தி நம்ம வாசிக்கிறோம். ஒரே ஒரு வார்த்தையால இந்த உலகத்தையே உருவாக்கிய கடவுள் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. ஒளி தோன்றுகன்னு சொன்னார், அது தோன்றிற்று. வானம் தோன்றுக என்றார், அது தோன்றிற்று. உலர்ந்த தரை தோன்றுக என்றார், அதுவும் தோன்றிற்று. உயிரச்சத்துக்கு தம் வார்த்தையால உயிரை கொடுப்பவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நயீம் பட்டணத்தின் விதவை தாயின் மகளை இயேசு உயிர்ப்பித்தார் என்று லூக்கா ஏழாவது அதிகாரம் பதினான்கு மற்றும் பதினைந்து வசனங்களில் வாசிக்கின்றோம். யாவீரின் மகள் இறந்த போதும் இயேசு அவரை உயிர்ப்பித்தார் என்று லூக்கா எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் வாசிக்கின்றோம். யோவான் பதினொன்றாவது அதிகாரத்தில் லாசரை பத்தி வாசிக்கிறோம். இறந்து அடக்கம் செய்யப்பட்டு நான்கு நாட்களாகிய லாசரை இயேசு உயிரோடு எழுப்பினார். பிரியமானவர்களே, பாவத்துக்கும் சாபத்துக்கும் மரண கட்டுக்களுக்கும் அகப்பட்டு நீங்கள் மரித்து போயிருக்கின்றீர்களா? ஆண்டவர் தம் வார்த்தையால் உங்களை வெளியே அழைக்கிறார். ஆகவே அவரிடம் வாருங்க, அவர் உங்களுக்கு புது வாழ்வை கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையின் வல்லமையை அறிஞ்ச பேதுரு இப்படியாக யோவான் ஆறாவது அதிகாரம் அறுபத்தி எட்டாவது வசனத்துல கூறுகிறார். ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வை அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன என்றார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 யாரிடம் செல்வோம் இறைவா? Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
யோவான் பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, வழியும் உண்மையும் வாழ்வுமாக இருப்பவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. இந்த உண்மையை நீங்கள் புரிந்து கொண்டா ஒவ்வொரு நாளும் இறை வசனத்தை, இறை வார்த்தைய வாசித்து தியானித்து வாழ்வாக்குவீங்க. அனுதினமும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதிப்பீங்க. இன்றைக்கு அநேக பேர் வாழ்வுக்கு இட்டு செல்லும் வாயில் எதுன்னு தெரியாம மனிதரை நம்பி ஓடிக்கொண்டிருக்கின்றாங்க. ஆனா பிரியமானவர்களே, வாழ்வுக்கு இட்டு செல்லும் வாயில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
கலாத்தியர் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசித்து பாருங்க. இனி வாழ்வது நாம் அல்ல, நம்மில் இயேசுவே வாழ்கின்றார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இந்த பாக்கியம் நமக்கும் உண்டு. இனி வாழ்வது நீங்கள் அல்ல, உங்க இருதயத்துக்குள்ள, உங்க வாழ்க்கைக்குள்ள, உங்க பயணத்துல இயேசுவே வாழ்கின்றார். ஆமென்.
ஆமென்.
ஆகவே அவர்கிட்ட திரும்பி வாருங்க. அவர் உங்களுக்கு புது வாழ்வை கொடுப்பார். உங்க இருதயத்துக்குள்ள இயேசு வர வேண்டும் என்று நீங்க விரும்பினா வாழ்வு தருகிற இறை வார்த்தைய ஒவ்வொரு நாளும் வாசிச்சு தியானித்து வாழ்வாக்குங்க. இறை வார்த்தைய வாசிச்சு அதன்படி வாழ கற்றுக்கொடுங்க.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமான பெற்றோரே, உங்கள் பிள்ளைகளுக்கும் இறை வார்த்தையை வாசிச்சு தியானித்து வாழ்வாக்க கற்றுக் கொடுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
வாசிக்க கேட்போம் திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை.
இளைஞர் தம் நடத்தையை மாசற்றதாய் காத்துக் கொள்வது எவ்வாறு? உம் வாக்கை கடைபிடிப்பதால் அன்றோ.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு இறை வார்த்தையை வாசித்து அதனை வாழ்வாக்கிக் கொள்ள கற்றுக் கொடுங்கள். அப்பொழுது அவர்கள் தங்களுடைய நடத்தையை மாசற்றதாக காத்துக்கொள்வது இறை வார்த்தையை வாசிச்சு தியானிப்பதால் தானுங்கிறத அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அனுதினமும் இறை வார்த்தையை வாசிச்சு தியானித்து வாழ்வாக்குவார்கள். ஆண்டவரை மகிமைப்படுத்துவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
வாருங்கள் செபிப்போம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம் அப்பா. அப்பா, இறை வார்த்தையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாசித்து தியானித்து அதன்படி வாழ்வாக்க எங்களுக்கு உமது அருளை தாங்கப்பா. இறை வார்த்தையை வாசித்து தியானிப்பதால் தான் நம்மால் வாழ்வுக்கு இட்டுச் செல்லும் வாயிலை அடைய முடியும் என்கின்ற உண்மை இந்த உலகுக்கு பறைசாற்றுகிற ஆற்றலை எங்களுக்கு தாங்க. எங்களை வழி நடத்துங்க, பலப்படுத்துங்க, திடப்படுத்துங்க. இன்னும் இந்த இறை வார்த்தையை வாசித்து அதனில் அதிகம் அதிகமாக நாங்கள் வளர, அதில் மற்றவர்களையும் ஊக்கப்படுத்த எங்களுக்கு அருளையும் ஆற்றலையும் தர வேண்டுமாக செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம். செபங்கேலு நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
பாதைக்கு தீபம், பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே. ஆற்றல் மிக்கது, ஜீவனுள்ளது உந்தன் அருள்வாக்கு. நம்பிக்கைக்கு உரியவரே, நம்பி வந்தேன் உம் சமூகம், நம்புகிறேன் உம் வசனம். நம்பிக்கைக்கு உரியவரே, சொந்த ஆற்றலை நம்பவில்லை, தந்தை உம்மையே சார்ந்து விட்டேன்.
சொந்த ஆற்றலை நம்பவில்லை,
தந்தை உம்மையே சார்ந்து விட்டேன். வாக்குத்தத்தம் செய்தவரே, வாழ்க்கையெல்லாம் வார்த்தைதானே.
வாக்குத்தத்தம் செய்தவரே,
வாழ்க்கையெல்லாம் வார்த்தைதானே. பாதைக்கு தீபம், பேதைக்கு வெளிச்சம்
உந்தன் வசனமே.
ஆற்றல் மிக்கது, ஜீவனுள்ளது
உந்தன் அருள்வாக்கு.
நம்பிக்கைக்கு உரியவரே. ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 Hallelujah.